பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கு காணி உறுதிப்பத்திரம் வழங்க ஏற்பாடு என்பதாக பிரதமரை மேற்கோள் காட்டிய ஒரு செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் பிரசுரமாக இருக்கிறது. தினகரன் பத்திரிகை உட்பக்கத்தில் அதனை தந்திருக்கிறது. இதன் பொழுது பல்வேறு முக்கியமான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கு காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் பிரச்சினையை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உறுதியளித்துள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்திருக்கின்றார். பெருந்தோட்ட பாடசாலைகளுடைய கல்வி நடவடிக்கைகள், பாடசாலை காணிகளுக்கான உறுதிப்பத்திரம், அடிப்படை வசதிகள், பௌதிக வளங்கள் தொடர்பாக பிரதமருடன் பிரதியமைச்சர் தலைமையில் கலந்துரையாடல் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று நடைபெற்றிருக்கிறது. இதன் பொழுது பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கான காணி பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதுடன் அந்த பாடசாலைகள் ஒவ்வொன்றுக்கும் சுமார் 2 ஏக்கர் காணி பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அத்துடன் அது தொடர்பாக கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட முயற்சிகள் குறித்தும் பேசப்பட்டது. இதற்கு பதிலளித்த பிரதமர் இதனை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்ததுடன் மலையகத்தில் காணப்படும் 864 பாடசாலைகள் தொடர்பாக முழுமையான அறிக்கையை 2 வாரங்களில் சமர்ப்பிக்குமாறு கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கியிருக்கிறார். மலையக பாடசாலைகளில் காணப்படும் அனைத்து பிரச்சினைகள் தொடர்பாக மதிப்பீடு செய்து தனக்கு வழங்குமாறு குறிப்பிட்ட பிரதமர் அந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு ஏனைய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற விடயமும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல பாடசாலை அபிவிருத்தி செயல் திட்டங்களை தீட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு பாடசாலைகளில் காணப்படும் ஆசிரியர் பற்றாக்குறை, கணித விஞ்ஞான பாடங்களை மேம்படுத்தல், பௌதிக வள பற்றாக்குறையை சரி செய்தல், விளையாட்டுத்துறையை அபிவிருத்தி செய்தல், பெருந்தோட்ட பாடசாலைகள் அதிகமாக காணப்படும் பிரதேசங்களில் மாகாண கல்வி திணைக்களத்தின் tamil பிரிவை உருவாக்குவதல் போன்ற விடயங்களும் கலந்துரையாடப்பட்டு ஒரு சுமூகமான தீர்வும் எட்டப்பட்டிருக்கிறது என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கலந்துரையாடலில் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், parliament உறுப்பினர்களான கிட்னன் செல்வராஜ், கிருஷ்ணன் கலைச்செல்வி, அம்பிகா சாமுவேல், ரவீந்திர பண்டாரா, அனுஷ்கா ஆகியோர் இதில் கலந்து கொண்டிருப்பதாகவும் அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.